ஹலோ ஆஸ்பிரன்ட்ஸ், இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ப்ரீவியஸ் இயரில் கேட்கப்பட்ட பிரித்தெழுதுக சேர்த்தெழுதுக ரெண்டுமே பார்க்க போகிறோம். ஆல்ரெடி தமிழ் தகுதி தேர்வில் நமக்கு கொடுத்த சிலபஸ் இருக்கிற மாதிரியே கொஸ்டின் கேட்டிருந்தாங்க. அந்த கொஸ்டினில் பிரித்தெழுதுக ரிலேட்டடாக என்னென்ன கொஸ்டின்ஸ் இருக்கோ அது எல்லாமே கட் பண்ணி இந்த பிடிஎஃப்ல உங்களுக்கு கொடுத்துருக்கேன். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், இது எல்லாமே ஓல்டு கொஸ்டின் பேப்பரில் கேட்கப்பட்ட பிரித்தெழுதுக தான். இது கண்டிப்பாக உங்கள் ப்ரிப்பரேஷனுக்கு கண்டிப்பாக ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் என்னதான் ஸ்கூல் புக் வைஸ் படித்தாலுமே இந்த சிலபஸ் அடிப்படையில் நீங்கள் ஒரு வாட்டி திருப்பி பார்த்திக்கிறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இருக்கும். ஏன்னா அப்போ தான் உங்களுக்கு நம்மளுக்கு இப்போ புதுசாக மாற்றிருக்கிற சிலபஸுக்கு கரெக்டாக அந்த வேலை உங்களால் தயாராக முடியும். ஓகேங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு பிரித்து எழுதுக பாருங்கள். மாசற, மாசு கூட்டல் அற. ஓகேங்களா? இது எல்லாமே ஓல்டு கொஸ்டின் பேப்பர் தான். நல்லா நோட் பண்ணி வச்சுக்கோங்க. மேபி இதில் இருக்கிறதே திரும்ப ரிப்பீட்டடாக கேட்கலாம், இல்லைனா இந்த மாதிரி தான் ஃபார்மேட்டில் கேட்கறதுக்கு சான்சஸ் இருக்குது. நம்ம அக்யூரேட்டாக சொல்ல முடியாது. பட் நம்ம தமிழ் தகுதி தேர்வில் நம்மளுக்கு கொடுத்த சிலபஸ் ரிலேட்டடாக இருக்கிறனால நம்ம இதையும் பார்த்துக்க வேண்டிய அவசியம் இருக்குது. ஓகேங்களா? மாசற, மாசு கூட்டல் அற. ஓகேங்களா? இது எல்லாமே ஸ்கூல் புக் தான். இதில் கேட்டிருக்கிற எல்லா பிரித்து எழுதுக்கும் சேர்த்து எழுதுக இருக்கட்டும் எல்லாமே ஸ்கூல் புக்கில் தான் கொடுத்துருக்காங்க. நான் already 6th 7th 8th 9th 10th old book new book இது ரெண்டில் இருக்கிற பிரித்தெழுதுக எல்லாமே நான் உங்களுக்கு வீடியோவை அப்லோட் பண்ணியிருக்கேன். அந்த வீடியோ பார்க்காதவங்க நான் லிங்க் டிஸ்கிரிப்ஷன் கீழே கொடுக்குறேன், கிளிக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? இந்த பிடிஎஃப் வேணும்னு நினைக்கிறவங்க நம்ம Telegram சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம Telegram channel அனுப்பிடல. ஏன்னா இந்த மாதிரி கொஸ்டின்ஸை பிரித்து பிரித்து எடுத்து அதை 200க்கும் 300க்கும் விற்கிறாங்க. நம்ம அப்படி கிடையாது, நம்ம ஃப்ரீயாகவே உங்களுக்கு கொடுக்குறோம். இது கண்டிப்பாக உங்கள் ப்ரிப்பரேஷனுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரிங்களா? மாசரை பார்த்தாச்சு, மாசு கூட்டல் அரை. அடுத்து பாருங்க, தம் சேர்த்து எழுதுக. தம் கூட்டல் உயிர், தம் உயிர். அடிக்கும் கூட்டல் அலை, அடிக்கும் மலை. ஓகேங்களா? ஆல்ரெடி ஆன்சர் அதுலேயே இருக்கு, பார்த்துக்கோங்க. சொற்களை இணைத்து புதிய சொல் உருவாக்குக. இதுதான், இதுவுமே வந்து சேர்த்து எழுதுக தான் வரும். மரம் கூட்டல் வேர், மரவேர். சொற்களை இணைத்து புதிய சொற்கள் உருவாக்குக. நாட்டுப்புறம் பிளஸ் பாடல், நாட்டுப்புற பாடல். மூச்சடக்கி என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது மூச்சு கூட்டல் அடக்கி. செம்பயிர் பிரித்தெழுதுக, செம்மை கூட்டல் பயிர். அடுத்து பிரித்தெழுதுக, பிரித்தெழுதுகவே பிரித்தெழுத சொல்லியிருக்காங்க. பிரித்து கூட்டல் எழுதுக. தோரண மேடை பிரித்தெழுத கிடைப்பது தோரணம் இம் வரும் கூட்டல் மேடை. அடுத்து நூலகம் என்ற சொல்லை பிரிக்க கிடைப்பது நூல் கூட்டல் அகம். வானம் அளந்தது என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது வானம் கூட்டல் அளந்தது. கைப்பொருள் என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது கை கூட்டல் பொருள். என்றென்றும் என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது என்று கூட்டல் என்றும். வாசல் கூட்டல் அலங்காரம் என்பதை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் வாசல் அலங்காரம். காடு கூட்டல் ஆறு என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் காட்டாறு. அறிந்தது கூட்டல் அனைத்தும் என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் அறிந்தது அனைத்தும். எழுத்து கூட்டல் ஆணி என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் எழுத்தாணி. பூட்டும் கதவுகள் என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது பூட்டும் கூட்டல் கதவுகள். பொய் அகற்றும் என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது பொய் கூட்டல் அகற்றும். நலமெல்லாம் என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது நலம் கூட்டல் எல்லாம். சேர்த்தெழுதுதல். பால் கூட்டல் ஊறும் பாலூறும். பருத்தி கூட்டல் எல்லாம் பருத்தி எல்லாம். சேர்த்தெழுதுக. நூல் கூட்டல் அகம் நூலகம். பாருங்க எப்படி கொடுத்துருக்காங்கன்னு பாருங்க. 4 ஆப்ஷன் கொடுத்துட்டு இது எது ரிலேட்டடாக இருக்கும், எது கரெக்டாக இருக்குன்னு கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி ஃபார்மேட்லேயே கேட்குறாங்க, நோட் பண்ணிக்கோங்க.
எந்த இரண்டு சொற்களை இணைத்தால் கீழ்கண்ட புதிய சொல் கிடைக்கும் கேட்டிருக்காங்க. பாடறிந்து, பாடு கூட்டல் அறிந்து. நிலத்தினிடையே என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது நிலத்தின் கூட்டல் இடையே. அருந்துணை என்பதை பிரித்தால் அருமை கூட்டல் துணை. இடம் கூட்டல் எங்கும் என்பதனை சேர்த்தது கிடைக்கும் சொல் இடம் எங்கும். சேர்த்தெழுதுக ஆத்திச்சூடி, ஆத்தி சூடி. அப்படியே தான் நடுவில் இச்சு வராது, நல்லா நோட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி தான் நம்மளை கன்ஃபியூஸ் பண்ணுறதுக்காக மேபி இப்படி கூட கேட்கலாம். ஓகேங்களா? நம்ம சம்டைம்ஸ் ஆத்திச்சூடி இச்சு வரும் அப்படின்ற மாதிரி கன்ஃபியூஸ் ஆயிடுவோம் நம்ம அவசரத்தில். அதுவும் தெளிவாக தான் இருப்போம், ஆனால் எக்ஸாம் ஃபியர்லையோ இருக்க அந்த அந்த டென்ஷனில் நம்ம மாற்றி போட்டுருவோம். இதெல்லாம் நல்லா கவனிச்சுக்கோங்க. எதிர்கூட்டல் ஒலிக்க என்பதை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் எதிர் ஒலிக்க. 96 பிரிக்கும் முறை 90 கூட்டல் 6. நானிலம் என்று சொல்லி பிரித்தது கிடைப்பது 4 கூட்டல் நிலம். தான் என்று, தான் கூட்டல் என்று. வல்லுருவம், வன்மை கூட்டல் உருவம். இதா இந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் நல்லா நோட் பண்ணிக்கணும். ஓகேங்களா? அடுத்து பூட்டும் கதவுகள், பூட்டும் கூட்டல் கதவுகள். வானம் கூட்டல் அறிந்த, வானம் அறிந்த. மானம் கூட்டல் இல்லா, மானம் இல்லா. கலன் அல்லால், கலன் கூட்டல் அல்லால். வானம் அளந்தது, வானம் கூட்டல் அளந்தது. மேக்சிமம் என்னன்னா கொஸ்டின் பேப்பரில் ரிப்பீட்டட் கொஸ்டின்ஸ் நிறைய வந்திருக்கு. ஓகேங்களா? இப்போ ரிப்பீட்டடாக எந்த பிரித்ததுக்கு சேர்த்ததுக்கு ரிப்பீட்டடாக வந்தாலும் அது இன்னொரு எக்ஸாமில் கேட்டதாக தான் இருக்கும். ஓகேங்களா? நான் ஒரே இதை ரெண்டாக வைக்கல, அது இன்னொரு எக்ஸாமில் ரிப்பீட்டடாக கேட்டனால தான் அதையுமே வச்சிருக்கேன். ஓகே, எந்த பிரித்ததுக்கு ரிப்பீட்டடாக அதிகமாக கேட்டிருக்காங்க அப்படின்றதுக்காக வச்சிருக்கேன். ஓகேங்களா? அடுத்து சரியான விடையை தேர்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க பாருங்க. கண் கூட்டல் அழகு, கண் அழகு. ஓகேங்களா? கண் கூட்டல் பார்வை, கண் பார்வை தான் வரும், கற்பார்வைன்னு வராது. அதே மாதிரி கண் கூட்டல் காட்சி, கண்ணாச்சின்னு வராது, கங்காட்சின்னு தான் வரும். கண் கூட்டல் இமை, கண்ணமைன்னு வராது, கண் இமைன்னு வரும். ஓகேங்களா? இந்த மாதிரி கொடுத்துட்டு இதில் எது சரின்னு கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? அப்போ கண் கூட்டல் அழகு, கண் அழகு, அது மட்டும் தான் கரெக்டு. அடுத்து சேர்த்தெழுதல் கட்டி கூட்டல் அடித்தல் என்பதை சேர்த்தது கிடைக்கும் சொல் கட்டி அடித்தல். தேர்ந்தெடுத்து என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது தேர்ந்து கூட்டல் எடுத்து. சரியான விடை தேர்ந்தெடுக. கண் கூட்டல் உண்டு, கண்ணுண்டு, இதே தான். ஓகேங்களா? கண் கூட்டல் உண்டு கல்லுண்டு, கண் கூட்டல் உண்டு கண்ணுண்டு, கண் கூட்டல் உண்டு கான் உண்டு, இப்படிலாம் கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் தப்பு. கண் கூட்டல் உண்டு கண்ணுண்டு, இது மட்டும் தான் கரெக்டுன்னு வரும். ஓகேங்களா? அடுத்து பிரித்தெழுதல் நீர் உலையில், நீர் கூட்டல் உலையில். செயல் கூட்டல் இழக்க சேர்த்தெழுதுவது என்னன்னா செயல் இழக்க. சரியான விடை தேர்க. பண் கூட்டல் அழகு, பண்ணழகு, மித்த மூணுமே தப்பு. ஓகேங்களா? அடுத்து பெருங்கடல் என்னும் சொல்லி பிரித்தது பெருமை கூட்டல் கடல், இது ரிப்பீட்டடாக வந்திருக்கு. அடுத்து இதில் சரியான இணை எதுன்னு கேட்டிருக்காங்க. நீதி கூட்டல் நூல், நீதி நூல், இது மட்டும் தான் கரெக்டு. இன்னோசை பிரித்து எழுதுறது இனிமை கூட்டல் ஓசை. இன்பு கூட்டல் உருகு என்பதை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் இன்புருகு. சேர்த்தெழுதுக ஓடை கூட்டல் எல்லாம், ஓடை எல்லாம். சேர்த்தெழுதுக கால் கூட்டல் இறங்கி, கால் இறங்கி. அடுத்து பிரித்தெழுதுக கனல் அல்லால், கலன் கூட்டல் அல்லால். அடுத்து தமிழ் கூட்டல் எங்கள், தமிழெங்கள். விலங்காய், விள கூட்டல் காய். இங்கே பாருங்க, இதனால நோட் பண்ணிக்கோங்க, இது கொஞ்சம் இம்பார்ட்டன்ட், ஏன்னா ஒரு மாதிரி ட்விஸ்டாக இருக்கு. விலங்காய்னா விள கூட்டல் காய். அடுத்து பாருங்க, பனி கூட்டல் காற்று, பனிக்காற்று. தான் ஒரு, தான் கூட்டல் ஒரு. இனிமை கூட்டல் உயிர், இன்னுயிர். எம் தமிழ்னா, எம் கூட்டல் தமிழ் கூட்டல் நா. இடம் கூட்டல் எங்கும், இடமெங்கும். காடு கூட்டல் ஆறு, காட்டாறு. பசி இன்றி, பசி கூட்டல் இன்றி.
உள்ளுவது கூட்டல் எல்லாம் உள்ளுவதெல்லாம். வான் கூட்டல் ஒலி வானொலி. களம் கூட்டல் ஏரி களமேரி. செந்நெற்கட்டு செம்மை கூட்டல் நெல் கூட்டல் கட்டு. இது நோட் பண்ணிக்கோங்க. மித்ததெல்லாம் நம்ம ஓகே பார்த்தோன்னே தெரிஞ்சிடும். இந்த மாதிரியெல்லாம் கொஞ்சம் நோட் பண்ணிக்கிறது உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இன்னும் செந்நெற்கட்டு அப்படின்னா செம்மை கூட்டல் நெல் கூட்டல் கட்டு. ஓகேங்களா? அடுத்து சேர்த்து எழுதுக. கண் கூட்டல் இல்லது கண் இல்லது. கண் கூட்டல் இல்லது கண் இல்லது. பிரித்து எழுதுக. செய் நன்றி செய் கூட்டல் நன்றி. சேர்த்து எழுதுக. இன்புற்று கூட்டல் இருக்க இன்புற்றிருக்க. படிப்பறிவு எனும் சொல்லி பிரித்து எழுத கிடைக்கும் சொல் படிப்பு கூட்டல் அறிவு. அமுதென்று அமுது கூட்டல் என்று. கோட்டோவியம் கோடு கூட்டல் ஓவியம். வாழை கூட்டல் இலை வாழை இலை. அருந்துணை அருமை கூட்டல் துணை. அறிவு கூட்டல் உடைமை அறிவுடைமை. பொங்கல் கூட்டல் அன்று பொங்கல் அன்று. சீரிழமை சீர்கூட்டல் இளமை. பூ கூட்டல் சோலை பூஞ்சோலை. செம்பயிர் செம்மை கூட்டல் பயிர். நீளுழைப்பு நீள் கூட்டல் உழைப்பு. நாடு கூட்டல் என்ற நாடென்ற. செத்திருந்த செத்து கூட்டல் இறந்த. சேர்த்தெழுதுதல். காடு கூட்டல் ஆறு காட்டாறு. பால் கூட்டல் ஊறும் பாலூறும். மாசற ஆல்ரெடி இது வேற எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க. மாசு கூட்டல் அற. சரியான இணையை கண்டறிகன்னு சொல்லியிருக்காங்க. ஆள் கூட்டல் இலை ஆளிலை. இது மட்டும் தான் சரி, மித்தது எல்லாமே தப்பு. தம் உயிர் தம் கூட்டல் உயிர். பருத்தி கூட்டல் எல்லாம் பருத்தி எல்லாம். வட்டு கூட்டல் ஆடினான் வட்டு ஆடினான். பால் கூட்டல் ஊறும் பாலூறும். வான் கூட்டல் ஒலி வானொலி. கல் கூட்டல் தீது கக்ரீது. இது ஞாபகம் வச்சுக்கோங்க. கல் கூட்டல் தீது கக்ரீது. களம் கூட்டல் ஏரி களமேரி. பெயர் அறியா பெயர் கூட்டல் அறியா. நீள் உழைப்பு நீள் கூட்டல் உழைப்பு. பாடான் திணை பாடு கூட்டல் ஆண் கூட்டல் திணை. இது இம்பார்ட்டன்ட்டு நோட் பண்ணிக்கோங்க. பாடான் திணை பாடு கூட்டல் ஆண் கூட்டல் திணை. அதே தரமாக வந்திருக்கிறது என்ன காரணம்னா இது அடுத்தடுத்த எக்ஸாமில் ரிப்பீட்டடாக கேட்ட கொஸ்டினால இப்படி திரும்ப திரும்ப இருக்குது. ஓகேங்களா? அடுத்து பாருங்க. படிப்பறிவு படிப்பு கூட்டல் அறிவு. இரண்டல்ல இரண்டு கூட்டல் அல்ல. பெருங்கடல் பெருமை கூட்டல் கடல். வெண்குடை வெண்மை கூட்டல் குடை. நிலவு கூட்டல் என்று நிலவென்று. துயின்றிருந்தார் துயின்று கூட்டல் இருந்தார். வண்டாய் எழுந்து என்பதை பிரித்தால் இவ்வாறு வரும். வண்டாய் கூட்டல் எழுந்து. கண்டெடுக்கப்பட்டுள்ளன கண்டு கூட்டல் எடுக்கப்பட்டு கூட்டல் உள்ளன. பெருங்கடல் பெருமை கூட்டல் கடல். இந்த பெருங்கடல் எத்தனை வாட்டி ரிப்பீட் ஆயிருக்குன்னு பாருங்க. கதிர் கூட்டல் ஈன சேர்த்து எழுதுக கதிரீன. அருந்துணை அருமை கூட்டல் துணை. அருந்துணை அருமை கூட்டல் துணை. பயன் கூட்டல் இல்லா பயனிலா. இது பாருங்க, இது ரொம்ப இம்பார்ட்டன்ட்டு. பயன் இல்லா நடிச்சிடக்கூடாது, பயனிலா இல் வராது. ஓகேங்களா? இது இம்பார்ட்டன்ட் நோட் பண்ணிக்கோங்க. அடுத்து வெங்கரி வெம்மை கூட்டல் கரி. சேர்த்து எழுதுக. முத்துக்குடல் கூட்டல் சுடர் முத்துச்சுடர். முதுமை கூட்டல் மொழி முதுமொழி. உயர்வடைவோம் உயர்வு கூட்டல் அடைவோம். உயர்வடைவோம் பார்த்துக்கோங்க, இது இம்பார்ட்டன்ட்டு. உயர்வு கூட்டல் அடைவோம். எதிர் கூட்டல் ஒலிக்க எதிர் ஒலிக்க. நெடுமை கூட்டல் தேர் நெடுந்தேர். தேம்பாவணி தேம்பா கூட்டல் அணி. வெண்குடை வெண்மை கூட்டல் குடை. நிலவு கூட்டல் என்று நிலவென்று. துயின்றிருந்தார் துயின்று கூட்டல் இருந்தார். ஓடை கூட்டல் ஆட ஓடையாட. வாசல் கூட்டல் அலங்காரம் வாசல் அலங்காரம். இன்மொழி இனிமை கூட்டல் மொழி. அன்மொழி தொகை அது இது இம்பார்ட்டன்ட்டு.
அன்மொழி தொகை அல் கூட்டல் மொழி கூட்டல் தொகை. ஓகேங்களா? அடுத்து நன்செய் நன்மை கூட்டல் செய். அருந்துணை அருமை கூட்டல் துணை. தேர்ந்தெடுத்து தேர்ந்து கூட்டல் எடுத்து. பல உயிர் பிரித்து எழுதுக பல கூட்டல் உயிர். இல்லாது கூட்டல் இயங்கும் இல்லாது இயங்கும். வன்கீரை பிரித்து எழுதுக வன்மை கூட்டல் கீரை. ஏற்பாடு பிரித்து எழுதுக எல் கூட்டல் பாடு. இது நோட் பண்ணிக்கோங்க. ஏற்பாடு எல் கூட்டல் பாடு. நமன் இல்லை நமன் கூட்டல் இல்லை. நீலம் கூட்டல் வான் நீலவான். ஓடை கூட்டல் எல்லாம் ஓடை எல்லாம். ஆற்றுணா ஆறு கூட்டல் உணா. இது நோட் பண்ணிக்கோங்க. ஆற்றுணா ஆறு கூட்டல் உணா. இதில் தவறான இணை எதுன்னு கேட்டிருக்காங்க. இங்க பாருங்க, இது தவறான இணை. இது உங்களுக்கு சொல்லணும்னு நினைச்சேன் நானு. இது என்ன புணர்ச்சி விதியில வருது. ஓகேங்களா? அப்போ புணர்ச்சி விதி படிக்கிறதும் ரொம்ப இம்பார்ட்டன்ட். இதுல எப்படி கேட்டிருக்காங்க பாருங்க. செல்வி கூட்டல் ஆடினால் மெய்யீறு கூட்டல் மெய்முதல் அப்படின்னு சொல்லிட்டு அதோட டெஃபினிஷன் நம்மளுக்கு கேட்டிருக்காங்க. மெய்யீறு கூட்டல் உயிர் முதல், ரெண்டாவது பாலை கூட்டல் திணை உயிரீறு கூட்டல் மெய் முதல். அப்போ இதோட கண்டிஷன் எப்படி புணர்ந்திருக்கு அப்படின்னு சொல்லி புணர்ச்சி விதியும் படிக்கிறதுக்கான இம்பார்ட்டன்ட் இருக்கு. இது ஒரு கொஸ்டின் கேட்டிருக்காங்க, இன்னொரு கொஸ்டின் வரும் பாருங்க. ஓகேங்களா? அடுத்து பாருங்க, வண்டாய் எழுது வண்டாய் கூட்டல் எழுந்து. வண்டாய் எழுந்து என்பதை பிரித்தால் இவ்வாறு வரும். வண்டாய் கூட்டல் எழுந்து. கண்டெடுக்கப்பட்டுள்ளன கண்டு கூட்டல் எடுக்கப்பட்டு கூட்டல் உள்ளன. கதிர் கூட்டல் இன கதிரீன. அருந்துணை அருமை கூட்டல் துணை. எவன் கூட்டல் ஒருவன் எவன் ஒருவன். உயர்வு கூட்டல் அடைவோம் உயர்வடைவோம். வேதியுரங்கள் வேதி கூட்டல் உரங்கள். சரியான இணை உயிர் கூட்டல் உயிர். பார்த்தீங்களா? உயிர் கூட்டல் உயிர்னா மலை கூட்டல் அருவி, மெய் கூட்டல் மெய், தமிழ் கூட்டல் அன்னை. இதில் எது சரின்னு கேட்டிருக்காங்க. அப்போ இது என்னது? இது வந்து கண்டிஷன். உயிர் உயிர் மெய் மெய் உயிர் உயிர் மெய் உயிர், இந்த மாதிரி கண்டிஷனும் கேட்டுட்டு இதில் எது சரின்னு கேட்குறாங்க, இல்லை இது எது தவறானதுன்னு கேட்டிருக்காங்க, எது கரெக்டாக புணர்ந்திருக்குன்னு கேட்டிருக்காங்க. ஸோ இதுக்கு வந்து நீங்கள் புணர்ச்சி விதியை கண்டிப்பாக படிச்சே ஆகணும். ஓகேங்களா? மேபி நமக்கு டஃபாக கேட்கணுன்றதுக்காக இந்த மாதிரி கண்டிஷன் கொடுத்து இதில் எது கரெக்டாக புணருதுன்னு கூட கேட்கலாம். ஓகேங்களா? புணர்ச்சி விதியும் படிச்சுக்கோங்க. அடுத்து சேர்த்து எழுதுக. இவை கூட்டல் எல்லாம் இவை எல்லாம். என்றென்றும் என்று கூட்டல் என்றும். தாம் கூட்டல் இனி தாமினி. இன்று கூட்டலாகி இன்றாகி. கண்ணுறங்கு கண் கூட்டல் உறங்கு. கண்டறி கண்டு கூட்டல் அரி. அவ்வுருவம் ஆ கூட்டல் உருவம். இது இம்பார்ட்டன்ட். அவ்வுருவம் ஆ கூட்டல் உருவம். தான் என்று தான் கூட்டல் என்று. நன்றி அறிதல் நன்றி கூட்டல் அறிதல். மின்னணு மின் கூட்டல் அணு. பசி இன்றி பசி கூட்டல் இன்றி. நிலவு கூட்டல் என்று நிலவென்று. புலி கூட்டல் சோறு புளிஞ்சோறு. இது இம்பார்ட்டன்ட் பாருங்க, நடுவில் இஞ்சி வருது. புளி கூட்டல் சோறு புளிஞ்சோறு. ஓகேங்களா? புளியங்கன்று இது இம்பார்ட்டன்ட்டு. புலி கூட்டல் அம் கூட்டல் கன்று. புளியங்கன்று எப்படி வரும்? புலி கூட்டல் அம் கூட்டல் கன்று. ஓகேங்களா? அடுத்து பாசிலை பசுமை கூட்டல் இலை. அருந்துணை அருமை கூட்டல் துணை. தம் உயிர் தம் கூட்டல் உயிர். பருத்தி கூட்டல் எல்லாம் பருத்தி எல்லாம். வட்டு கூட்டல் அண்ணா வட்டாடினான். எட்டு கூட்டல் திசை எட்டு திசை. நடுவில் இத்து வரும். ஓகேங்களா? பால் கூட்டல் ஊறும் பாலூரும்.
வான் கூட்டல் ஒளி வானொலி, கல் கூட்டல் தீது கக்ரீது, களம் கூட்டல் ஏரி களமேரி, பெயரறியா பெயர் கூட்டல் அறியா, இதெல்லாம் ஆல்ரெடி பார்த்துருக்கோம். நீள் உழைப்பு நீள் கூட்டல் உழைப்பு, பாடான் திணை பாடு கூட்டல் ஆண் கூட்டல் திணை. ஓகேங்களா? இவ்வளோ தான். இதில் ரிப்பீட்டடாக வந்திருக்கிறது வந்து மல்டிபிள் ஆஃப் the எக்ஸாம்ஸில் கேட்டிருக்கிறதுல தான் ரிப்பீட்டடாக வந்திருக்கு. ஓகேங்களா? அப்போ எது எது ரிப்பீட்டடாக வந்திருக்கு, எது எது நான் நோட் பண்ண சொன்னோன்னா அது எல்லாமே நோட் பண்ணி படிச்சுக்கோங்க. ஏன்னா நம்ம கேர்லெஸ் மிஸ்டேக் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். ஏன்னா எக்ஸாமில் நமக்கு நல்லா தெரிஞ்சது தான் தப்பு பண்ணிட்டு வருவோம். ஓகேங்களா? இந்த பிடிஎஃப் உங்களுக்கு வேணும்னா நம்ம Telegram சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் Telegram சேனலை அனுப்பி விட்டுருவேன். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த மாதிரி எல்லா டாப்பிக்குமே வந்து ஓல்டு கொஸ்டின் பேப்பரில் என்னென்ன கேட்டிருக்காங்கன்றதை நான் உங்களுக்கு கொடுத்துருவேன். அப்போ உங்களுக்கு ரிவிஷன் பண்ணும்போது இன்னும் பெட்டராக இருக்கும். ஓகேங்களா? கண்டிப்பாக ஒரு ஐடியா இது. ஓகேங்களா? இதை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். அடுத்து நான் மேக்ஸுக்கு எப்படி 25 out of 25 வாங்குறதுன்ற வீடியோ நான் அப்லோட் பண்ணுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Stay tune. Thank you.